ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிதிலை காட்சி படலத்துல 74வது பாடல் பார்க்க போறோம்.
நீத்த மதனில் முளைத்தெழுந்த நெடுவெண் திங்களெனும் தச்சன் மீ தன் கரங்கள் அவை பரப்பி மிகுவெண் நிலவாம் வெண்சுதையால் காத்த கண்ணன் மணி உந்திக்கமல நாளத்திடை பண்டு பூத்த அண்டம் பழையது என்று புதுக்குவானும் போன்றுள்ளதால். இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். நீத்தம் அதனில் கடலின் வெள்ளத்திலே முளைத்தெழுந்த உதித்து மேலெழுந்த நெடு வெண் திங்கள் எனும் மிக்க வெண்ணிறமுள்ள சந்திரன் என்கின்ற தச்சன் சிறந்த சிற்பி காத்த கண்ணன் காத்தளிக்கும் திருமாலின் மணி உந்திக் கமலம் அழகிய உந்தி தாமரையின் நாளத்திடை நாளத்தின் இடமாக பண்டு பூத்த முன்பு தோன்றின அண்டம் அண்டகோளமாகிய வீடு பழையது என்று இப்பொழுது பழையதாகி விட்டதென்று கருதி தன் கரங்கள் அவை தன் கதிர்களான கைகளை மீ பரப்பி மேலே பரப்பி மிகு வெள் நிலவு ஆம் மிக்க வெண்ணிலவான வெண் சுதையால் வெள்ளை சுண்ணாம்பு சாந்தால் புதுக்குவானும் அதனை புதுப்பிப்பவன் போன்றுள்ளது போன்று உலகெங்கும் நிலாக்கற்றை பரவியிருந்தது. இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இந்த பாட்டுலயும் நிலாக்கற்றையானது எப்படி உலகெங்கும் இருக்கோ அதுக்கு ஒரு காரணம் கற்பிக்கிறாரு கம்பர். என்னன்னா, பொதுவா ஒரு பழுதடைந்த வீட்டை நம்ம வந்து சுத்தம் பண்ணி அதுக்கு வந்து புதுசா பெயிண்ட் அடிப்போம்ல, சாயம் தீட்டுவோம். பொதுவா அந்த பொங்கல் காலத்துல எல்லாம் சுண்ணாம்பு அடிப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பழுதடைஞ்ச வீடு ரொம்ப காலத்துக்கு முன்னாடி கட்டினது, அந்த வீட்டுக்கு எப்படி முழுவெண் சாந்து பூசி புதுப்பிப்பாங்களோ அந்த மாதிரி சந்திரன் இந்த உலகம் இருக்கிறதுலே பழமையானது, உலகம் ரொம்ப பழசு, அதனால என்னைக்கோ பூத்தது, அதனாலதான் பண்டு பூத்த அண்டம் அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப முன்பு தோன்றிய அண்டத்திற்கு இது ரொம்ப பழசு அப்படின்னு சொல்லிட்டு புதுசா பெயிண்ட் அடிக்கிற மாதிரி நிலா சந்திரன் வந்து தச்சன் மாதிரி சுண்ணாம்பு பூசுகிறார் அப்படின்னு கம்பர் வர்ணிக்கிறார். இங்க நம்ம தச்சன் அப்படின்னா எப்பவுமே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நம்ம கம்பராமாயணத்துல 10வது பாடல் பார்க்கும் பொழுதே அந்த பாட்டை படிக்கிறேன் கேளுங்க. தேவபாடையின் இக்கதை செய்தவர் மூவரானவர் தமிழும் முந்திய நாவினான் உரையின்படி இந்த தச்சன்கிற சொல்லுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதாவது கம்பராமாயணத்துல 11வது பாடல், அதை படிக்கிறேன் கேளுங்க. நடையின் நின்று முட்டாளா இருந்தா என்ன பண்ண முடியும்? இந்த தச்சன்கிற சொல் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். கம்பராமாயணத்துல 9வது பாடல், அதை படிக்கிறேன் கேளுங்க. அறையும் ஆடரங்கும் மடப்பிள்ளைகள் தரையில் கீறிடின் தச்சரும் காய்வரோ, இறையும் ஞானமில்லாத என் புன்கவி முறையின் நூல் உணர்ந்தாரும் முனிவரோ அப்படிங்கிற பாடல்ல ஒரு சும்மா தரையில கீறி இதுதான் படுக்கை அறை, இதுதான் வரவேற்பறை அப்படின்னு சொல்லி சும்மா வீடு கட்டி மணல்ல கோடு கிழிச்சு வீடு கட்டுறவங்களை பார்த்துட்டு தச்சர் வந்து கோச்சுப்பாங்களா, என்ன சின்ன குழந்தைங்க ஏதோ பண்ணிட்டு போறாங்கன்னு விடுவாங்கல்ல. அந்த மாதிரி நான் இந்த ராமாயணத்தை எழுத முனைகிறேன். அப்போ அப்படி இருக்கும் பொழுது முற்றும் உணர்ந்த புலவர்கள், தமிழ் பண்டிதர்கள் இவங்கெல்லாம் வந்து என்னைய திட்ட மாட்டாங்க, என்னைய பொறுத்தருள வேண்டும் அப்படின்னு அவையடக்கத்துல எப்படி கம்பர் சொன்னாரோ அப்பவே நான் சொல்லியிருக்கேன், தச்சர் அப்படின்னா நம்ம வந்து ஏதோ மர வேலை செய்யற ஆசாரி அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கூடாது. அது வந்து இன்ஜினியருக்கு, ஒரு பொறியாளனுக்கு சமம். அது பல துறைகள் எல்லாத்துக்கும் பொதுவான பேர் தச்சன்ங்கிறது. அந்த மாதிரி இங்க வந்து சாயம் பூசுவது பெயிண்டர், அந்த அர்த்தத்துலதான் இங்க வருது. சந்திரனானவன் ஒரு தச்சன் மாதிரி சுண்ணாம்பு பூசுகிறான் அப்படின்னு. அதனால இந்த இடத்துல தச்சன் அப்படிங்கிற சொல்லையும் இன்ஜினியர், நம்ம பெயிண்டர் அப்படிங்கிறவனும் ஒரு இன்ஜினியர் தான். அந்த காலத்துல ஒரு வீடு சம்பந்தப்பட்ட எல்லா வேலைகளையுமே ஒரு ஆள் திறமைசாலி. இன்ஜினியர்னா நான் வந்து ப்ளூ பிரிண்ட் மட்டும்தான் வரைவேன், எனக்கு கம்ப்யூட்டர்ல மட்டும்தான் உட்காந்து வரைய தெரியும், நிஜம் போய் வீடு கட்டுறது கொத்தனாரும் மேஸ்திரியும் தான் பண்ணணும், நான் பண்ண மாட்டேன் அப்படின்லாம் இப்ப இருக்கிற இன்ஜினியர் வேணா சொல்லலாம். அந்த காலத்துல அப்படி கிடையாது. முழுக்க முழுக்க ஒரு ஒரு பொதுப்பட எல்லா வேலைகளும் தெரிஞ்சவன் தான் ஒரு தச்சன். அதனாலதான் அங்கேயும் தரையில் கீரடின் தச்சனும் காய்வரோ அப்படின்னு வந்தது. இங்கேயும் நெடுது வெண் திங்கள் எனும் தச்சன் அப்படின்னு வந்திருக்கு. அதுக்காக சொல்றேன். இந்த தச்சன்கிற சொல்லு சிற்பி அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட தகும். ஏன்னா திருமாலினால் படைக்கப்பட்ட இந்த அண்ட கோளமானது முழுவதையும் ஒரு வீடா எடுத்துக்கொண்டு அந்த ஒரு வீட்டுக்கு புதிதாக ஆக்கவல்ல ஒரு புதுப்பிக்கக்கூடிய ஒரு ஆற்றலை உடைய சிற்பி அவன்தான் இந்த சந்திரன் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா இங்க என்ன சொல்றாரு, வெண் சுதையால் புதுக்குவானும் அப்படின்னு. புதுக்குவான் அதாவது செய்பவன், அந்த இடத்துல புதுக்குவானாகிய சந்திரன் அப்படின்னு வருது. புதுக்குவான் அப்படிங்கிறது தொழிற்பெயர்.
அந்த மாதிரி இருக்கு, போன்றுள்ளது அப்படின்னு சொல்றாருல்ல, அதனால அது வந்து ஒரு சிற்பி அப்படிங்கிற பொருள்லயும் எடுத்துக்கலாம். அதனால பொதுப்பெயர் தச்சன் அப்படிங்கிறது பொதுப்பெயர், எல்லா தொழில் தெரிஞ்சவன் அப்படிங்கிறது அப்படின்னு தான் நம்ம பொருள் கொள்ளணும். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. நீத்த மதனில் முளைத்தெழுந்த நெடுவெண் திங்களெனும் தச்சன் மீ தன் கரங்கள் அவை பரப்பி மிகுவெண் நிலவாம் வெண்சுதையால் காத்த கண்ணன் மணி உந்தி கமல நாளத்திடை பண்டு பூத்த அண்டம் பழையது என்று புதுக்குவானும் போன்றுள்ளதால். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம்.
உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல்.
ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.